நீ வேற பரபரன்னு ஓடாந்து வைக்க சொன்ன உன்னை.
2000 ரூபாய் எத்தனை வாங்கி? 1900, 950.
100 ரூபாய் வச்சா எனக்கு
50 ரூபா தானே வச்சு கத்துனேன். நான் எங்க 100 ரூபாய் வச்சேன்? இது ஒண்ணுடா இது.
ஒரு மீனை போட்டு விட்டுட்டு நான் ரெண்டுத்தையும் போட்டு விடுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன்.
1000, 50, 1050, 100, 150, 200, 1200, 1200, 1250, 250, 250, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 350, 350, 350, 350, 1350, 350, 350, 350, 350, 350, 1350, 350, 350, 350, 1350. விலையே இல்லையே. இல்லை, இதை கொட்டை அதை வாரிக்கினேன்.
இல்ல, இதான் கேட்டேன். அவன் விலை அதுவே அதிகமாக.
500, 500, 500, 500, 550, 550, 550, 600, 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 600.
இது 600 ரூபாய் கேட்டா இது
விலை இல்லாத கேட்டாக்கா எப்படி விடுவாங்க?
1050 ரூபாய் ஆகும். அதுக்கு மேல என்ன?
1000, 1050, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 150. வேலைக்கே ஆகாது. 1150, 150, 150, 1150, 150, 150, 150, 1150, 150, 1150, 150, 150, 150, 200, 200, 250, 250, 300, 300, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300. ஜனத்தையே காணாமா? இல்லை. ஆ.
மேலே கேக்குறீங்க.
500, 1500.